லஞ்சுக்கு ஒரு ரசம் தான் பார்க்க போகிறோம். ரசம் எப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகலாம். எல்லாருமே நம்ம வீட்டில் ரசம் வைக்கிறது தான். அது கடையில் வாங்கின பொடி எதுவுமே இல்லாமல், வீட்டில் அரைச்ச பொடி இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக அரைச்சி எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குயிக்காக எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ஆனியன் ஒரு ஆறு ஏழு ஆனியன் எடுத்துடுங்க. ஜீரக பொடி முக்கால் டீஸ்பூன் எடுத்துருக்கேன். ரெண்டு இணுக்கு கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஆறு பல் அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி. வணக்கம், இது Nila Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான ரசம், ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பனி காலத்துக்கு இதேமாரி ஒரு ரசம் செய்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த த்ரோட் இரிட்டேஷன் எல்லாம் அப்படியே பறந்து போயிடும். இப்போ எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லாருமே நம்ம சேனலை வந்து Subscribe பண்ணுங்கள், Like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளெல்லாம் போகலாம். ஃபஸ்ட்டு பருப்பை வந்து வேக வச்சு அதோட தண்ணியை மட்டும் தனியாக எடுத்து வச்சுடுங்க. பருப்பு வேண்டாம். நீங்கள் சாம்பாருக்கோ பருப்பு தாளிக்கிறதுக்கோ நீங்கள் வந்து பருப்பு வேக வைக்கச்சுல அந்த தண்ணியை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு இதேமாதிரி பண்ணி பாருங்கள். இதுக்கு ஆப்ஷனலாக என்ன ஒரு ஐடியா இருக்குது, தேங்காய் உடைச்சிங்கன்னா அந்த தண்ணியை விட்டும் இதேமாரி பண்ணலாம், அதுவும் நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து நம்ம வெல்லம் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு வந்து நம்ம கொஞ்சமாக வெல்லம் சேர்க்கணும், அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? தாளிப்புக்காக ஒரு சின்ன பீஸு பெருங்காயம், ஒரு வரமிளகா, பருப்பு வேக வச்ச தண்ணி, அதில் வந்து ஒரு தக்காளி வெட்டி போட்டிருக்கு. தக்காளி ஒரு சூட்லேயே நல்லா வெந்துட்டு, நெல்லிக்காய் அளவு புளி, அதை கரைச்சி எடுத்து வச்சிருக்கு. அரைக்கிறதுக்குள்ள பொருட்கள் எல்லாமே மிக்சி ஜாரில் போட்டு இப்போ அரைச்சிடலாம். வரமிளகாயும் பெருங்காயம் தவிர மற்ற எல்லாம் போட்டுருவோம். மசாலா நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு கடாய் வந்து அடுப்பில் வச்சிடலாம். எண்ணெய் சூடானோடனே கடுகு, பெருங்காயம், வரமிளகா, அரைச்சி எடுத்த மசாலா. இந்த மசாலா வந்து எண்ணெயில் கொஞ்சம் வதங்கி வரட்டும். இப்போ பனி சீசன், இதுக்கு இந்த ரசம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற புளி கரைசல், மஞ்சள் பொடி வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போடுங்க. வேக வச்ச பருப்பு தண்ணி, பருப்பு இல்லை தண்ணி மட்டும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடலாம். தக்காளி அப்படி லைட்டாக மசிச்சு விடுங்க. எண்ணெய் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிடுவோம். ஒரு சின்ன டேஸ்ட்டுக்காக இந்த பாருங்கள் எந்த அளவுக்கு சேர்த்துருக்கிறேன்ட்டு ஒரு கால் டீஸ்பூனை விட கம்மியாக நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ரசத்துக்கு வந்து ஒரு பிஞ்சு வந்து இதே மாதிரி நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ ஏதோ ஒன்று நீங்கள் சேர்த்தீங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அந்த புளிப்பு, காரம், அந்த உப்பு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக இது ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் ரசம் வச்சுருக்கிறேன். இதுக்கு நான் இந்த அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு கூட்டியோ குறைச்சோ செய்துடுங்க. கூடுமான வரை மசாலா பொடி எல்லாமே நமக்கு தேவையானதை நம்மளே ரெடி பண்ணிடலாம். கடையில் வாங்குறத முடிஞ்ச மட்டும் அவாய்ட் பண்ணுவோம். உங்களுக்கு கீ பிடிக்கும், நெய் பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சாப்பாட்டோட ஒரு ஆஃப் டீஸ்பூன் நெய்யும் சேர்த்து இந்த ரசமை விட்டு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். ரசம் வந்து கொதி வந்துச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழையும் தூவி நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்து அப்படின்னா எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.